அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சமணர்கள் இயற்றிய நிகண்டு நூல்களை பற்றிய பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். நிகண்டுக்கான அறிமுகம். நிகண்டு அப்படின்ற சொல்ல நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்க்குறப்போ, நிகண்டு கூட்டல் அண்டு, இதுதான் நிகண்டு அப்படின்னு பின்னாடி பிரிஞ்சிருக்கு. நிகண்டு அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா, சொற்களின் தொகுதி, சொற்களின் பொருளை வரையறுப்பது தான் நிகண்டு. சொற்களுடைய தொகுதின்னு சொல்லலாம், இல்லை சொற்களினுடைய பொருளை வரையறுப்பது அப்படின்னு பொருளை நம்ம எடுத்துக்கலாம். நிகண்டு அப்படின்ற அந்த கலைக்கு அடித்தளமிட்டவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். நிகண்டு அப்படின்ற அந்த ஒரு புதிய வகைமைக்கு அடிகோலியவர் வந்து தொல்காப்பியர். ஏன்னா தொல்காப்பியர் தான் பல பின்னாடி ஒரு இலக்கிய வகைமை உருவாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. நம்ம சிற்றிலக்கியங்கள் பெரும்பாலும் தொல்காப்பியர் சொன்ன அந்த முக்கியமான ஓரடியிலிருந்து தான் பின்னாடி ஒரு தனி இலக்கிய வகைமையாக உருவாயிருக்கும். அந்த மாதிரி நிகண்டுக்கு வந்து அடித்தளமிட்டவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான். தொல்காப்பிய உரியியல் மரபியல்களை அடிநாதமாக கொண்டது தான் அந்த நிகண்டு அப்படின்ற வகைமை. தொல்காப்பியர் தனது உரியியலை அவர் தொடங்கும்போது என்ன தொடங்குறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உரிசொல் கிளவி விரிக்கும் காலை அப்படின்னு தொடங்குறார். அந்த உரியலில் முதல் நூற்பாவை அப்படி தொடங்குறாரு. அதனால் நிகண்டனை வந்து உரிச்சொல் அப்படின்னும் சொல்லலாம். அப்போ நிகண்டை வந்து குறிப்பதற்காக உரிச்சொல் அப்படின்ற ஒரு சொல்லாடலையும் பயன்படுத்தியிருக்காங்க. மண்டல புருடர் தான் முதன் முதல்ல உரிச்சொல் அப்படின்ற பெயரில் இருந்து அதை மாற்றி நெகண்டு அப்படின்ற ஒரு சொல்லோட முன்னோட்டாக சேர்த்தி பின்னோட்டில் சூடாமணி அப்படின்ற அந்த நூலினுடைய பெயரை சேர்த்தி நெகண்டு சூடாமணி அப்படின்னு தன்னுடைய நூலுக்கு பெயரை அவர் தான் முதன் முதல்ல வைக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்குமே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, நிகண்டு அப்படின்ற சொல்லாட்சிக்கு பதிலாக உரிச்சொல் அப்படின்ற ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காங்க. மண்டல புருடர் வந்ததுக்கு அப்புறம் தான் நிகண்டு அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. கூட்டம் எனினும் நிகண்டு எனினும் ஒக்கும், இந்த தொடரை யார் பயன்படுத்துகிறார் அப்படின்னா சங்கர நமச்சிவாயர் வந்து தன்னுடைய நன்னூல் உரையில் அவர் வந்து பயன்படுத்துகிறாரு. நன்னூலுக்கு அவர் எழுதின உரையில் பயன்படுத்தும் போது அதுக்கான பொருண்மை அப்படின்னு பார்க்குறப்போ தொகுதி, தொகுப்பு, நீளம் இப்படின்ற பொருளை எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். செயல் வடிவ சொற்பொருள் விளக்க நூல்களை நிகண்டு அப்படின்ற சொல்லால் அழைக்கலாம். செயல் வடிவில் இருக்கிற சொல் பொருள் விளக்க நூல்களை நம்ம நெகண்டு அப்படின்ற ஒரு சொல்லால் சொல்லலாம் அப்படின்றது தான் அந்த நிகண்டுக்கான ஒரு வரையறை. நிகண்டில் 12 தொகுதிகள் வந்து இருக்குது. தெய்வ பெயர் தொகுதி, மக்கட்பெயர் தொகுதி, விலங்கு பெயர் தொகுதி, மரப்பெயர் தொகுதி, இடப்பெயர் தொகுதி, பல்பொருள் பெயர் தொகுதி, செயற்கை பெயர் தொகுதி, பண்பு பெயர் தொகுதி, செயல் பற்றிய பெயர் தொகுதி, ஒலி பற்றிய பெயர் தொகுதி, ஒரு சொல் பல பொருள் தொகுதி, பல்பொருள் ஒரு பெயர் தொகுதி. இப்படி 12 தொகுதிகளை கொண்டது தான் அந்த நிகண்டு அப்படின்ற அந்த அமைப்பு முறை. முதலாவதான நிகண்டு நூல் திவாகர நிகண்டு. ஆசிரியருடைய பெயர் திவாகரர் இல்லைனா திவாகரன் அப்படின்னு சொல்லலாம். அந்த திவாகரன் அல்லது திவாகரர் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னா, பல்கலை செய்பவன், பல கலைகளை செய்யக்கூடிய ஒரு ஆள், இல்லைனா சூரியன் அப்படின்ற ரெண்டு பொருளை எடுத்துக்கலாம். இவருக்கான காலம் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த நூல் எழுந்த காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. யார் வேண்ட இந்த நூலை அவர் வந்து எழுதுறார் அப்படின்னா, சேந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் வேண்ட இந்த நூலை அவர் எழுதுனதா குறிப்பு இருக்குது. அந்த திவாகர நிகண்டுக்கு ஆதி நிகண்டு, சேந்தன் நிகண்டு, சேந்தன் திவாகரம். அந்த மன்னன் செஞ்சதுனால, அந்த மன்னனுடைய வேண்டுதலுக்கு இணங்க செஞ்சதுனால சேந்தன் திவாகரம் அப்படின்ற அந்த ரெண்டு பேர் இருக்குது. ஆதி நிகண்டு முதன் முதல்ல தோன்றிய நிகண்டு நூலாக இருக்கிறதுனால ஆதி நிகண்டு அப்படின்ற பெயரும், சேந்தன் அப்படின்ற அந்த மன்னன் வேண்ட இந்த நூலை இயற்றினதுனால சேந்தன் திவாகரம் அப்படின்ற பெயரும் உரித்தா மாறுது. இதில் இருக்கக்கூடிய பிரிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 12 தொகுதிகளுமே இந்த நூலில் திவாகர நிகண்டில் பயன்படுத்தியிருக்காரு. இதில் இடம்பெற்ற சூத்திரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 2180 சூத்திரங்களை பயன்படுத்தியிருக்காரு. சொற்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 9500 சொற்களை கையாண்டிருக்காரு. இந்த நூல் முதன் முதல்ல அச்சு வடிவம் எப்போ வருது அப்படின்னா 1923ஆம் ஆண்டு முதன் முதல்ல அச்சுக்கு வருது. இதை பதிப்பிச்சவங்க யார் அப்படின்னா சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் இதை வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் முதல்ல வந்து தாண்டவராய முதலியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முதல்ல ஒரு 10 தொகுதிகளை திரட்டி பதிப்பிக்கிறாரு. அடுத்து 2 தொகுதிகளை சென்னை கல்வி சங்கத்து வித்வான்கள் அவங்க 2 தொகுதியை சேகரித்து பதிப்பிக்கிறாங்க. ஆனால் அதனுடைய வெளியீடாக சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தான் செயல்பட்டுருக்கு. காலத்தால் நிகண்டுகள்லேயே காலத்தால் முந்தியது எது அப்படின்னா திவாகர நிகண்டு தான். இதில் பல பொருள் தரக்கூடிய 384 சொற்களை பயன்படுத்தியிருக்காரு. இந்த நூலில் பெரும்பாலும் சங்க இலக்கிய சொற்கள் ரொம்ப மிகுதியாக இருக்குது. அதே சமயத்தில் பிற்கால சொற்களை ரொம்ப குறைவாக பயன்படுத்தியிருக்காரு. இந்த நூலை செஞ்ச அந்த சோநாட்டு அம்பர் சேந்தனை நன்றி மறவாமல் 19 இடங்களில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திவாகரர் வந்து அவரை புகழ்ந்து பேசியிருக்காரு. அவரை பற்றிய குறிப்பை தந்திருக்காரு. அதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. புகழேந்தி புலவராக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்பராக இருக்கட்டும், தன்னை ஆதரித்த அந்த மன்னர்களை அந்த நூலில் பாராட்டக்கூடிய இடங்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த திவாகர நிகண்டுலையுமே அந்த தன்னுடைய மன்னனான அந்த அம்பர்சேந்தன் அவனை வந்து 19 இடங்களில் பேசியிருக்காரு. இந்த நிகண்டு நூலில் திவாகர நிகண்டில் சிவனுக்கு உரியதாக 63 பெயர்களை அவர் வந்து சொல்லியிருக்காரு. அரி அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்து அதற்கு 23 பொருளை தராரு. அந்த 23 பொருள்களில் 15 பெயர்கள் வந்து தமிழ் பெயராகவும், 8 பெயர்கள் வந்து அந்த பொருள் 8 பொருள்கள் வந்து வடமொழியிலிருந்த வந்த பொருள் அப்படின்றதையும் தெளிவுபடுத்துகிறாரு. 26 வகையான பண்களை பற்றிய செய்திகள்லாம் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. திவாகர நிகண்டில் சொற்களை இக்கால அகராதி போல அகர வரிசையில் அடுக்கி கொண்டே பொருளை சொல்லிகிட்டே போகுது. இந்த நூலை KS Srinivasa Pillai, பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை போன்றோர்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேற்கோளாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் அந்த முதல் நிகண்டான திவாகர நிகண்டு. இரண்டாவது பிங்கள நிகண்டு. ஆசிரியர் பெயர் வந்து பிங்கள முனிவர். பிங்களம் அப்படின்னா பொன்னிறம் அப்படின்னு பொருள். காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு. இதில் இடம்பெற்ற பிரிவுகள் வந்து அந்த தொகுதிகள் அப்படி பார்த்தோம்னா 10 தொகுதிகள் தான், 2 தொகுதிகள் பேசப்படலை. சூத்திரங்கள் 4181 சூத்திரங்களை பயன்படுத்தியிருக்காரு. சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா 15,791 சொற்கள் இதில் இருக்குது. ரொம்ப அதிகமான சொற்களை கொண்ட நூல் எது அப்படின்னா பிங்கள நிகண்டு தான். இந்நூலில் 4121 சூத்திரங்களால் 14,700 சொற்களுக்கு விளக்கம் தந்திருக்காரு. 1091 சொற்களுக்கு பல பொருளை சொல்லியிருக்கார். ஆதி திவாகரத்தை பின்பற்றி எழுந்த நூலாக இந்த பிங்கள நிகண்டை பார்க்கலாம். இந்த நூலாசிரியர் வந்து திவாகர முனிவனுடைய மாணவர், அந்த முனிவருடைய மாணவர்களில் ஒருவராக இருந்திருக்காரு. நிகண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரொம்ப பின்னாடி கடைசியாக வந்து அச்சிடப்பட்டதாக தகவல் சொல்கிறாங்க. திவாகர நிகண்டினை காட்டிலும் பல சொற்கள், அதாவது மிகுதியான சொற்களை கொண்ட நூல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த பிங்கள நிகண்டை சொல்லலாம். இந்த நிகண்டு ஒன்று விட்ட அடுத்த எழுத்தான எதுகை அடிப்படையில் சொற்களை அடுக்கி கொண்டு சொல்லினுடைய பொருளை விளக்குது. அது ரொம்ப முக்கியமானது. 103 பண்கள் பற்றிய செய்திகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழுக்கு ஒரு விளக்கம் தந்த நூலாக இந்த நூலை நம்ம பிங்கள நிகண்டை பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமானது. மூன்றாவதாக உரிச்சொல் நிகண்டு. ஆசிரியர் பெயர் வந்து காங்கேயர். காலம் கிபி 14ஆம் நூற்றாண்டு. பாவகை வெண்பா. தொகுதிகள் வந்து அந்த 12 தொகுதிகளை பற்றியும் பேசுது. சூத்திரங்கள் 287 சூத்திரங்கள். சொற்கள் 3200 சொற்களை பயன்படுத்தியிருக்காரு. செயலில் வழங்கும் திரிசொற்களுக்கு மட்டுமே பொருள் கூறப்பட்டதனால இது வந்து உரிச்சொல் நிகண்டு அப்படின்னு பெயர் தாங்கியிருக்கு அப்படின்றத அந்த பெயருக்கான ஒரு அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. உரிச்சொல் அப்படின்ற சொல்லுக்கு திரிசொல் அப்படின்னு பொருள், சரிங்களா? மறந்துடக்கூடாது. அப்போ உரிச்சொல் அப்படின்னா திரிசொல் அப்படின்னு அர்த்தம்.
பராக்கிரம பாண்டிய தேவருக்கு கிடைத்த பிரதியில் ஒரு 10 தொகுதி மட்டும்தான் கிடைச்சிருந்திருக்கு. பின்னாடி 2 தொகுதிகளை பிற்காலத்தில் யாராவது அதை எழுதி சேர்த்துருக்கலாம் அப்படின்னும் சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்போ முதல்ல அந்த 10 தொகுதிகளை சேகரித்தது யார் அப்படின்னா பராக்கிரம பாண்டிய தேவர். அவர் தான் முதன் முதல்ல அந்த 10 தொகுதிகளை சேகரிக்கிறார். குமரகுருபரர் பயன்படுத்திய சலாம் அப்படின்ற அந்த சொல்லாட்சியை இந்த நிகழ்வில் நம்ம பார்க்கலாம். இந்த நூலாசிரியர் ஏன் அந்த சலாம் அப்படின்ற சொல்லை பயன்படுத்துகிறார் அப்படின்னா, வணக்கம் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக சலாம் அப்படின்ற சொல்லாட்சி, அந்த இஸ்லாமிய சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காரு. நான்காவது நிகண்டா சூடாமணி நிகண்டு. ஆசிரியருடைய பெயர் மண்டல புருடர். காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு. பாவகை விருத்தப்பா. தொகுதிகள் 12 தொகுதிகள். சூத்திரங்கள் வந்து 1197 சூத்திரங்களை கொண்டது. சொற்கள் 11,000 சொற்களை கொண்டது. வேறு பெயர் வந்து அப்படின்னு பார்க்குறப்போ நிகண்டு சூடாமணி, அதாவது ஆசிரியர் வைத்த பெயர் தான். மண்டலபுருடர் தான் முதன் முதல்ல நிகண்டு அப்படின்ற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்நூலாசிரியர் 13 இடங்களில் மண்டலவன் அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்காரு. இந்த தகவலோட சமணர்கள் இயற்றிய அந்த நிகண்டு பற்றிய முக்கியமான ஒரு 4 நிகண்டு பற்றிய பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த பொருண்மையில் பார்க்கலாம். நன்றி.